Welcome JSSruthilaya family. இன்று நாம் அபிராமி அந்தாத பாடலில் 37வது பாடல் பாடியிருக்கோம். இந்த பாடலை பாடும் பொழுது நமக்கு அனைத்து விதமான அணிகலன்களை அணிவும் நவரத்தனங்களும் அணியும் அமைப்பு ஏற்படும் என்கிறார்கள். அம்பிகை கைகளில் கரும்பை வில்லாக ஏந்தி பூக்களும் வைத்திருக்கிறாள். தாமரையில் விளங்கும் அம்பிகையின் திருமேனியில் வெண்முத்து மாலை அணிந்தும் அழகான இடையில் பல மணிகள் சேர்ந்த ஒட்டியானமும் மேகலையும் நல்ல பட்டையும் அணிந்த அம்பிகையே, அஷ்ட திக்குகளை ஆடையாக அணிந்திருக்கும் அம்பிகை சிவனுடன் இருப்பவளே என்று பாடுகிறார். இதன் பாடலை பாடும் பொழுது நவமணிகள் அணிந்து கொள்ளும் பலனும் வைரம் முத்து போன்ற நவரத்தினங்களையும் அணியும் அமைப்பு ஏற்படும். கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலம் மன்னமைக்கே அணிவது வெண்முத்து மாலை விடாரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையாளிடம் சேர்பவளே என்று அந்த அம்பிகையை வணங்குகிறார் அபிராமி பட்டர். நாமும் அவளது அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.